Om Shri Sairam. Sai Sat Charithram அத்தியாயம் 50. ஞானிகள் எவ்வாறு ஒவ்வொருத்தருடன் சகோதர பாசத்துடன் இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தேம்பே சுவாமி அப்படின்றவர் ஒரு முறை ஆந்திரா மாநிலத்தில் கோதாவரி நதிக்கரையில் ராஜமந்திரி என்ற இடத்துல தங்கியிருக்கார். அவருடைய இன்னொரு பேர் ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி என்றும் அவரை கூப்பிடுவாங்க. நான்டேட் நகர்ன்ற இடத்துல இருந்து ஒரு வக்கீல், அவர் பேர் ஸ்ரீ புண்டலீக ராவ். அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நண்பர்களோட தேம்பே சுவாமியை ராஜமந்திரியில் சந்திக்கிறார். அவர்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறார். அப்படியே அவங்க இருக்கும்போது ஒரு சில பேச்சு வார்த்தையில் சாய்பாபாவை பற்றியும் ஒரு கான்வர்சேஷன் அந்த நேரத்தில் வந்துடுறது. அப்போது என்ன பண்ணுறாரு தேம்பே சுவாமி, அதாவது ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி அவருடைய இன்னொரு பேர், அவர் என்ன பண்ணுறாரு, சாயிநாதரை பற்றி பேசின உடனே ஷிரடி சாயிநாதரா அப்படின்னு கேட்டுட்டு புண்டலீக்ராவிட்ட, நீங்கள் பாபாவை பார்த்தீங்கன்னா என் சார்பில் அவர்கிட்ட ஒரு வணக்கத்தையும் நமஸ்காரத்தையும் சொல்லுங்கள், சொல்லிவிட்டு ஒரு தேங்காயும் கொடுத்து என் பேரில் அன்பும் பாசமும் இருக்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. நார்மலாக ஞானிகள் மற்றும் சாதுக்கள் யாரையும் வணங்குவதில்லை. ஆனால் தேம்பே சுவாமி என்ன சொல்கிறாரு, சாயிநாதர் இதற்கு விதி விலக்கு அப்படின்றாரு. ஏன்னு கேட்டால் சாயிநாதர் மிக பெரும் ஞானி, அதனால் இந்த விதிவிலக்கை தேம்பே சுவாமி சொல்கிறாரு. மேலும் சாயிநாதருக்கும் தேம்பே சுவாமிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேம்பே சுவாமி அக்னி ஓத்திரி அப்படின்னு சொல்கிற தீயையும் ஜுவாலையையும் தன்னுடைய ஆசிரமத்தில் எப்பவுமே எரிய விட்டுருக்காரு. அதே மாதிரி சாயிநாதரும் மசூதியில் துவாரகாமாயில் துனி என்ற நெருப்பை 24 மணி நேரமும் எரிய விட்டுருக்காரு. அது இன்றளவும் ஷிரடியில் அந்த துணி எரிஞ்சு கொண்டிருக்கிறது. அந்த துணியின் மூலமாக என்ன ஒரு பெரிய நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபா தான் வாழ்ந்த காலத்துலேயும் சரி இப்பவும் சரி அந்த துணியை தன்னுடைய பக்தர்களுக்கு ஆசீர்வதித்து அவர்களுக்கு கொடுக்குறாரு. அந்த துணி பலவித துன்பங்களையும் வியாதிகளையும் குணப்படுத்தியிருக்கு. இந்த நம்பிக்கை இன்றளவும் வளர்ந்துட்டுருக்கு. இன்றைக்கி எல்லா சாய்பாபா கோவில்லையும் இந்த துணி என்ற ஒரு நெருப்பை முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வளர்க்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம திருப்படியும் கதைக்கு வந்துடுவோம். தேம்பே சுவாமி ஒரு தேங்காயை கொடுத்து புண்டலிக்கு ராவ்கிட்ட என்னுடைய சகோதரன் சாயிநாதர்கிட்ட கொடுத்து என்னுடைய அன்பையும் வணக்கையும் செலுத்தி என் பேரில் சகோதர பாசத்துடன் இருக்கணும்னு சொல்கிறார் இல்லையா. அவர் புண்டலிக்கு ராவ் என்ன பண்ணுறாருன்னா தேங்காவை வாங்கிட்டு தான் ஊருக்கு போயிடுறாரு. பிறகு ஒரு மாதம் கழித்து தன்னுடைய நண்பர்களுடன் ஷிரடிக்கு பயணம் செல்ல ஆரம்பிக்கிறார். போகிற வழியில் மன்மாடு கோவர்கான் இந்த இடத்த கடந்து தான் ஷிரடிக்கு போக முடியும். மன்மாடு போன இடத்துல அவருக்கு என்ன ஆகிடுறதுன்னா, அவங்க நண்பர்களோடு போகும்போது அவங்களுக்கு தாகம் எடுக்கிறது. அது காலை நேரம்ன்றதுனால மற்ற நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ஓடையில் போய் தண்ணி குடிக்கலாம்னு சொல்லும்போது ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, நம்ம வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்க உடம்புக்கு நல்லதில்லை, அதனால் நம்ம கொண்டு வந்த சிற்றுண்டியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஓடையில் போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சிற்றுண்டி கொண்டு வர்றாங்கன்னா, சிக்கடா என்ற அவல் கலந்த ஒரு காலை சிற்றுண்டியை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சிற்றுண்டியை அவங்க எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடும்போது அதில் காரம் ஜாஸ்தி இருக்கிறது. உடனே அவங்க நண்பர்களில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இந்த காரத்தை குறைக்கிறதுக்கு நம்ம ஒரு தேங்காவை உடைச்சி தேங்காயில் இருக்கிற பூவை துருவி இந்த அவலில் கலந்துட்டாக்க காரம் தணிஞ்சிடும், நம்மளும் கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்லான்னு விருப்பி ஒரு தேங்காவை தேடி ஒரு தேங்காவை உடைக்கப்படுறது. அந்த தேங்காவையும் உடைச்சிடுறாங்க. அந்த தேங்காயில் இருக்கிற பூவையும் துருவி அவலில் கலந்துடுறாங்க. அனைவரும் சாப்பிட்றாங்க. ஓடைக்கு போகிறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க, ஷிரடியை நோக்கி வந்துன்னு இருக்காங்க. திடீர்னு புண்டலிகராவுக்கு ஒரு சந்தேகம், இந்த தேம்பே சுவாமி கொடுத்த தேங்காயோ ஒருவேளை உடைக்கப்பட்டதோன்னு அவர் சரி பார்க்கும்போது தேம்பே சுவாமி பாபாவுக்கு கொடுத்த தேங்காய் தான் உடைக்கப்பட்டது என்று தெரிஞ்சவுடன் மனக்கலக்கமும் பயமும் பீதியும் அடைஞ்சிடுறார். பயத்தோடையே மசூதிக்கு வந்து சாய்பாபாவை நமஸ்கரிக்கிறார். பாபா சர்வ வியாபி, மூ உலகமும் அறிந்தவர். அவர் ஏற்கனவே தன்னுடைய தந்தியில்லா கம்பி செய்தி மூலம் தான் சகோதரன் தேம்பே சுவாமி கொடுத்த தேங்காயை அறிந்து கொள்கிறார். புண்டலிக்ராவ் பாபா கிட்ட நமஸ்காரம் பண்ணும்போது பாபா என்ன பண்ணுறாரு, புண்டலிக்ராவ்கிட்ட என் சகோதரன் கொடுத்த பொருளை கொடுன்றார். அவர் தேங்காவை கொடுன்னு சொல்லலை, என் சகோதரன் கொடுத்த பொருளை கொடுன்றார். அப்போ புண்டலிகராவ் மனமுடைந்து வருத்தமடைந்து பாபாட்ட சொல்கிறாரு, பாபா என்ன நீங்கள் மன்னிக்கணும், ஏன்னா தேங்காவை நாங்கள் தவறுதலாக கவனமின்மையில் உடைச்சிட்டோம், அது சிற்றுண்டியில் கலக்கப்பட்டிருது அப்படின்றார். மேலும் புண்டரிக்கா பாபாட்ட சொல்கிறாரு, நான் உங்களுக்கு தேம்பே சுவாமி கொடுத்த தேங்காய்க்கு இணையாக இன்னொரு தேங்காயும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் பாபாட்ட சொல்லும்போது பாபா அதை ஏற்க மறுத்துடுறார். ஏனென்றால் அவர் என்ன சொல்கிறார் புண்டலிகராவிட்ட, நீ கொடுக்குற சாதாரண தேங்காய் தேம்பே சுவாமியுடைய தேங்காயை விட பெரிய உயர்ந்ததாக கருதப்பட முடியாது. ஏன்னா என் சகோதரன் கொடுத்தது விலை மதிப்பில்லாதது, மிகவும் உயர்ந்தது. அதனால் நீ கொடுக்குற தேங்காயை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி மறுத்துடுறார். பாபா புண்டலீகராவிட்ட, இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி நீ கவலை கொள்ள தேவையில்லை.
என்னுடைய அனுமதியினாலேயே தான் இந்த தேங்காய் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டு அது உடைக்கப்பட்டும் விட்டது. அதனால் நீ காரணகர்த்தாவாக இதை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீ மறந்து விடு. நற்செயல்களோ தீய செயல்களோ அது நான் தான் செய்கிறேன் அப்படின்ற இருமாப்பிலிருந்து மறந்து எது இயற்கையாக நடக்கிறதோ அது இறைவன் கட்டளைப்படி தான் நடக்கிறது என்பதை நீ மனதில் புரிஞ்சிக்கோ அப்படின்னு புண்டலீகராவ்கிட்ட பாபா அட்வைஸ் பண்ணி அவரை வாழ்த்திட்டு அனுப்பி விட்டுறார். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.